ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த ராகு பகவான் சொல்கிறோம் இல்லை, நிழல் கிரகங்கள், அசையா கிரகங்கள் என்று கூட சொல்லலாம். இந்த ராகுவும் கேதுவும் என்று சொன்னாலே ராகு பகவான் கரும் பாம்பு என்று குறிப்பிடுவாங்க. இந்த நிழல் கிரகங்கள் கொடுக்கிற யோகங்கள் என்று சொன்னால் அதுக்கு ஈடு இணை என்பதே கிடையவே கிடையாது. ஒரு ஜாதகத்துக்கு நம்மளுக்கு நிழல் கிரகங்கள் கொடுக்கின்ற யோகங்கள், அதாவது எப்படி சொன்னால் பெரிய உயர்வினை தரக்கூடிய தசாயிருப்பும் அவங்களுக்கு அதிகப்படியான தசாயிருப்பு என்று சொன்னால் ராகு மகாதசை 18 வருடம். அந்த ராகு பகவான் கொடுக்கின்ற யோகம் என்று சொன்னால் உயர்வு யாரையும் தடுக்கவே முடியாது. அவங்களுடைய வளர்ச்சியோ அந்த வளர்ச்சி சார்ந்த விஷயங்களோ விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கரகரோகராம். அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, இந்த ராஜயோகம் தருமா இந்த ராகு பகவான்? ராஜயோகம் தான் தருவார். ஏன்னா ஆமேடம் நண்டு சுறா கன்னி பூமேடை தனில், அதாவது பூமேடை தனில் இந்த 5 இடத்தில் ராகு பகவான் அமர பூமேடை துணில் வருமா புகழ். ஒரு மனுஷனுக்கு 5ஆம் இடம், 5 கிரகங்கள், அதாவது 5 வீடு என்று சொல்லக்கூடிய இடத்துல மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம், இந்த 5 இடத்தில் சுய ஜாதகத்தில் சொல்கிறேன், ராகு பகவான் நின்றிருந்து சுப கிரகங்களோடு சார்ந்திருந்தால் சுக்கிரனாக இருக்க பெற்றாலும் புதனாக இருக்க பெற்றாலும் குருவாக இருக்க பெற்றாலும் கேந்திரத்தில் அமர்ந்து இருக்க பெற்றாலும் அவருடைய வாழ்வாதாரம் பெரிய உயர்வான நிலைமைக்கு எடுத்து செல்லும். அவர் எப்பனா அந்த தசாபுத்தி காலத்திலையும் அவருடைய ராகு பகவான் கடக்கின்ற காலத்திலையும் பெரிய பெரிய உயர்வினை தராது. அதை நம்ம லக்னத்துக்கே சொல்கிறோம், நம்ம லக்னத்திலே இருக்கட்டும். மேஷ லக்னமா மேஷ லக்னத்திலே ராகு பகவான் வீட்டிருக்கட்டும். ரிஷப லக்னமா ரிஷப லக்னத்திலே வீட்டிருக்கட்டும். கடக லக்னமா கடக லக்னத்திலே வீட்டிருக்கட்டும். கன்னி லக்னமா கன்னி லக்னத்திலே வீட்டிருக்கட்டும். மகர லக்னமா மகர லக்னத்திலே ராகு பகவான் வீட்டிருக்கட்டும். இந்த மாதிரி லக்னத்துக்கோ அல்லது 4ஆம் இடமோ லக்னத்துக்கு 4ஆம் இடத்திலோ கேந்திரத்தில், அதான் சொன்னேனே, லக்னத்துக்கு கேந்திரம் என்று சொல்லக்கூடிய 4, 7, 10 லக்னத்திலேயோ அல்லது 4ஆம் இடமோ, உதாரண ஜாதகம் என்று எடுத்துக்கொண்டா ஒரே வார்த்தை, லக்னம் என்று சொல்லக்கூடிய மேஷ லக்னத்தை எடுத்துக்கலாம். மேஷ லக்னத்திலிருந்து 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகத்தில் அமரும் பொழுது ராகு பகவான் பெரிய உன்னதமான தேர்வு என்று சொல்லக்கூடிய அடிப்படை, அதாவது அவருடைய கல்வித்தரமாகட்டும், அவர் வேலை செய்கின்ற வேலையெல்லாம் பார்த்தோன்னா பெரிய உயர்மட்ட பதவி என்று சொல்லக்கூடிய ஒரு ஆராய்ச்சி அதாவது எப்படி சொல்றதுன்னா விண்வெளி ஆராய்ச்சி கூட சொல்லலாம். இல்லை மருத்துவ சார்ந்த துறையில் பெரிய ஆராய்ச்சியாளராகவும் இருப்பாங்க. இல்லை கல்வி நிறுவனத்தை நடத்தக்கூடிய பெரிய பாக்கியம் பெற்றிருப்பாங்க. இல்லை அரசியல் தலைவராகவும் இருப்பார்கள். அல்லது உலகத்தை ஆளக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு இந்த நெட்வொர்க்லாம் இருக்க சொல்கிறோம்ல, இன்றைக்கி வந்துடுச்சே கூகுள் இதெல்லாம் சொல்கிறோம் பாருங்க, கம்ப்யூட்டர் சார்ந்த நிறுவனம், மாய வேலைகள் என்று சொல்கிற மாதிரி இந்த விண்வெளி ஆராய்ச்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது, மாய லீலைகள், இந்த கம்ப்யூட்டர் சாதனங்களை உருவாக்கி அதனுடைய நெட்டில் கனெக்ஷன் பண்ணுறது, கூகுள் மேப் இதெல்லாம் பண்ணுறது, ஒரு இருக்கும் இடத்தை பெரிய பிரம்மாண்டத்தை காட்டக்கூடிய அமைப்பை பெறுது. இந்த திரைகள் சொல்கிறோமில்ல, சினிமா திரையெல்லாம் சொல்கிறோமில்ல, கலைஞர்கள், ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், இந்த மாதிரி பெரிய பெரிய, அதாவது அழிக்க முடியாத அளவுக்கு ஒரு மனிதனுடைய தன்மை, ஒரு மனுஷனுடைய அழிவில்லாத ஒரு பெயர் புகழ். எந்த சூழ்நிலையும் பார்த்தோன்னா அவர் 70 வயசு வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் அவர் சூப்பர் ஸ்டாராக தான் இருக்கார். காரணம் அந்த ராகு பகவான் அமர்ந்திருக்கும் நிலைமை. இளமையில் ஆரம்பித்து முதுமை வரைக்கும் இன்னும் இளைஞராகவே காட்டிட்டு இருக்காங்க. அதுதான் இந்த ராகு பகவானுடைய தன்மை. அதே மாதிரி கடைசி வரைக்கும் இந்த ராகு பகவான் நிலைநிற்ப நிலைநிறுத்தியே அந்த ராகு தரும் ராஜ யோகமாக மாறும். இவருடைய தசா இருப்பு காலத்தில் ஒரு லவ்ரும் ஒவ்வொருடைய ஜாதகத்தில் ராகு பகவான் நல்ல இடத்துல அமர்ந்திருந்து இதே மாதிரி என்று சொல்லக்கிற மாதிரி மேஷத்திலேயோ ரிஷபத்திலேயோ அல்லது கடகத்திலேயோ அல்லது கன்னியிலேயோ அல்லது மகரத்திலோ அமர்ந்திருந்து லக்னத்துக்கு கேந்திரம் பெறும் கூடிய காலத்தில் அல்லது லக்னத்திலே 1, 4, 7, 10 இடத்தில் அமர்ந்திருப்பதும் சுபர்குரகம் கூட இருந்து சுக்கிர பகவானும் கூடி இருந்தால் பெரிய செல்வந்தனாகவும் பெரிய தனவானாகவும் ஒரு மனிதன், அதாவது ஒரு மாநிலத்தை காளக்கூடிய தலைவனாகவும் ஒரு நாட்டை ஆளக்கூடிய அரசனாகவும் ஒரு வேந்தனாகவும் காணக்கூடிய காலமாக இருப்பார். அவரை யாராலும் வெல்லவே முடியாது. ஒரு பிரம்மாண்டத்தை கொடுப்பார், ஒரு போர் வீரனாக இருப்பார். முக்கியமாக ராகு பகவான் இந்த மூன்று, அதாவது லக்னத்துக்கு 3ஆம் இடத்துலையோ அல்லது 6ஆம் இடத்துலையோ அல்லது 10ஆம் இடத்திலையோ இருக்க பெற்றால் அவருடைய வாழ்வாதாரம், அதாவது எதிரிகள் இல்லாத வாழ்வு வாழ வைப்பார் இந்த ராகு பகவான். லக்னத்துக்கு 3ஆம் இடத்துலையோ அல்லது 6ஆம் இடத்துலையோ அல்லது 10ஆம் இடத்துலையோ ராகு பகவான் வாழ்வாதாரத்தில் ஒரு ஜாதகத்தில், சுய ஜாதகத்தில், லக்னத்தில், இதே மாதிரி ஜாதகத்தில் மேஷத்திலேயோ அல்லது ரிஷபத்திலேயோ அல்லது கடகத்திலேயோ அல்லது கன்னியிலேயோ அல்லது மகரத்திலேயோ, நம்ம லக்னம் எதுவானா இருக்கட்டும் ஐயா, இந்த மாதிரி 3, 6, 10 இந்த மாதிரி இடத்துல ராகு பகவான் வீட்டிருந்தால் அவர்களை வெல்வது என்பது அவ்வளவு சரிதான விஷயம் இல்லை. அவருடைய உயர்வினை யாவராலும் தடுக்கவும் முடியாது. அந்த பராக்கிரமம் புரிந்த அமைப்பு, எவரையும் வெல்லக்கூடிய தன்மை, அவங்கள வெல்லவும் முடியாது நம்மளால். சாதாரணமாகவே அவங்களுடைய முன்னேற்றம் என்பது தடையில்லாமல் சென்று கொண்டே இருக்குமா. அந்த ராகு தரம் கூடிய ராஜ யோகம் என்று சொன்னால் அது மிகையே ஆகாது. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.